ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்யாவுக்கு ஆதரவா போரிட்டு வரக்கூடிய வடகொரிய வீரர்களை தற்கொலை செய்து கொள்ளுமாறு அதிபர் கிம் ஜாங் உன் உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ரஷ்யா உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கிடையே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி போர் தொடங்கி தொடர்ந்து நடந்து வருது. இந்த போரால ரெண்டு நாடுகளுக்கும் ஏராளமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. பல ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த ரெண்டு நாடுகளும் தீவிரமா போரை தொடர்ந்து நடத்தி வருது. அதுலயும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால எல்லை தாண்டி தாக்கக்கூடிய ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தலாம் என மேற்குலக நாடுகள் அனுமதி கொடுத்தது. இதுக்கப்புறமா நிலைமை இன்னும் தீவிரமா மாறுச்சு. உக்ரைன் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல ரஷ்யாவும் கடுமையான பதிலடியை தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருது. ஏற்கனவே ரஷ்யா சக்தி வாய்ந்த நாடா இருந்து வருது. இந்த சூழல்ல ரஷ்யாவுக்கு ஆதரவா வடகொரியாவும் போர்ல குதித்தது. உலகின் மற்ற நாடுகளிலிருந்து தனித்து விடப்பட்ட வடகொரியாவுக்கு ரஷ்யாவோட மட்டும் எப்போதும் நல்லுறவு இருந்து வருது. தேவையான சூழல்ல வடகொரியாவுக்கு பல நல்ல உதவிகளை ரஷ்யா செய்துள்ளதால உக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்யாவுக்கு ஆதரவா இருப்பதா கூறி அதிபர் கிம் ஜாங் உன் தன்னுடைய படைகளை அனுப்பியிருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதம் முதலே வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டு ரஷ்ய இராணுவத்தோட உடை கொடுக்கப்பட்டு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த வகையில சுமார் பத்தாயிரம் வடகொரிய வீரர்கள் குர்ஸ்கிலில் ரஷ்யாவுக்காக போரிட்டு வருவதா சொல்லப்படுது. இருந்தாலும் முறையான போர் பயிற்சி இல்லாததால வடகொரிய வீரர்கள் திணறி வருகிறார்கள் என்ற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த நிலையில உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா சார்பில் போராடக்கூடிய வடகொரிய வீரர்களுக்கு அந்த நாட்டு அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கு. அதுல போர்க்களத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல வடகொரிய வீரர்களை ஒருவேளை உக்ரைன் சுற்றி வளைத்தா உடனடியா அவங்க தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என வடகொரிய அதிபர் கிம் உத்தரவிட்டிருக்கிறாராம். வடகொரிய வீரர்கள் உக்ரைனிடம் உயிருடன் சிக்கினால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் என்பதாலேயே இப்படி ஒரு உத்தரவை கிம் பிறப்பித்திருப்பதா தென்கொரிய உளவு அமைப்பு தெரிவித்திருக்கு. இது தொடர்பா உளவு அமைப்போட தகவல்களை மேற்கோள் காட்டி குறிப்பிட்டுள்ள தென்கொரிய எம்பி லீ சியோங்குன் போர்ல உயிரிழந்து கிடந்த வீரர்களை உக்ரைன் ஆய்வு செய்திருக்கு. அதுல வடகொரிய வீரர்களிடம் சில குறிப்புகள் இருந்தது கண்டறியப்பட்டிருக்கு. அதுல உக்ரைன் வீரர்கள் சுற்றி வளைத்தா தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா தற்கொலை படையை போல வெடிகுண்டை வெடிக்க செய்ய வேண்டும் என அதுல குறிப்பிட்டிருக்கு என கூறியிருக்கிறார். வடகொரிய அரசு இது போன்ற உத்தரவை பிறப்பித்திருந்தாலும் உக்ரைன் படைகள் பல வடகொரிய வீரர்களை உயிருடன் பிடித்துள்ளதா தகவல்கள் தெரிவிக்குது. ரஷ்யா வசம் இருக்கக்கூடிய உக்ரைன் வீரர்களை விடுவித்தால் தாங்களும் வடகொரிய வீரர்களை விடுவிக்க தயார் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். மேலும் போர் தீவிரமா தொடர்ந்து வருவதால வரும் காலங்களில் இன்னும் அதிக அளவில் வடகொரிய வீரர்களை நாங்க சிறைபிடிப்போம் எனவும், ரஷ்யா அவர்கள் வசம் இருக்கும் எங்களுடைய வீரர்களை விடுவித்தா எங்களிடம் இருக்கக்கூடிய வடகொரிய வீரர்களை நாங்களும் விடுவிப்போம் என தெரிவித்திருக்கிறார். வடகொரியாவோட இந்த அதிரடி உத்தரவால இதுவரைக்கும் சுமார் முன்னூறு வடகொரிய வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் கூறப்படுது. இது உலக நாடுகளிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த உத்தரவையும் தாண்டி ஏராளமான வடகொரிய வீரர்களை உக்ரைன் உயிருடன் பிடித்துள்ளதாகவும் சொல்லப்படுது.